அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், கருணையாளனே, கிருபையாளனே, உதவி செய்பவனே, பாதுகாவலனே, உண்மையான அரசனே, யா அல்லாஹ், பாலஸ்தீன மக்களுக்கு நீ நிம்மதியை அளிப்பாயாக. ஆமீன். இந்த ரமலான் மாதத்திலே அவர்களுடைய நிம்மதியை பறித்து அவர்களை வேதனை செய்கின்ற கூட்டத்திற்கு உன்னுடைய வேதனையை இறக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஒரு இரவுக்காக காத்திருக்க வேண்டாம். ரமலானுடைய இறுதி பத்து நாளில் வந்துவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு ஒற்றைப்படையான லைலத்துல் கதர் இரவு தொடங்க இருக்கு இன்ஷா அல்லாஹ். லைலத்துல் கதருடைய இரவு எந்த இரவு என்று யாருக்குமே தெரியாது. எல்லோரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இருபத்தேழில் மட்டும்தான் லைலத்துல் கதர் என்று. ஆனா அப்படி கிடையாது. இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொன்பது ஒற்றைப்படையான இரவுகளில் எந்த இரவுகளில் வேணாலும் நமக்கு லைலத்துல் கதருடைய இரவு வரலாம். இந்த ஒற்றைப்படை இரவுகளில் இஷாவுக்கு பின் இந்த அமலை முடித்துவிட்டு அல்லாவிடம் தேவைகளை எழுதி வைத்து கேட்டால் கூட அந்த ரப்பு நமது தேவையை கபுலாக்கி தருவான். ஏன்னா லைலத்துல் கதரு கதர் இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது, சிறந்த ஓர் இரவு. அந்த இரவில் கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். உங்களுடைய விதியை மாற்றி எழுதணும் நினைச்சாலும் இந்த ஒற்றைப்படையான ஐந்து இரவுகளை பயன்படுத்திக்கோங்க. ஒரு இரவுக்காக காத்திருக்க வேண்டாம். இந்த ஐந்து இரவுகளிலும் குறைவான அமல்கள் செய்து விருப்பங்களை எழுதி வைத்து அல்லாவிடம் கேளுங்க. ஒண்ணு கூட மிச்சமாகாது. வருஷம் முழுவதும் நாம் நினைத்தது நடக்கும். இஷாவுக்கு பின் நாம் செய்ய வேண்டிய முதல் அமல், லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் அதிகம் ஓத வேண்டிய துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அழகிய துவா.
அல்லாஹும்மா இன்னக்கா அஃபுவன் துஹிபுல் அஃபுவ வஅஃபு அன்னி. இதன் அர்த்தம், யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. இஸ்திக்ஃபார் கேட்பது மிகப்பெரிய அமல். எல்லா அமல்களை விடவும் சிறந்த அமல். இரு உலக வாழ்வும் விருப்பம் போல் மாற்றி தருவான். மூன்று முறை ஓதணும். பிறகு லைலத்துல் கத்ர் இரவு இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகிறேன் என தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்தியா ஒரு முறை, பிறகு சூரா ஹதர் இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் இந்த சூராவை ஏழு முறை ஓதணும். இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அதராக்கா மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனசுலுல் மலாயிகத்து வர்ருஹு ஃபீஹா பீஜினி ரப்பிஹிம் மின் குல்லி அமர் சலாமுன் ஹியா ஹத்தா மத்தலில் ஃபஜர். இதன் அர்த்தம், கண்ணியமிக்க இரவு. நிச்சயமாக நாம் அதை குரானை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையைப்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவிருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். அல்ஹம்துலில்லா. இந்த சூறாவை ஏழு முறை ஓதணும். பிறகு இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்தியா ஒரு முறை, சூரா ஹதர் ஏழு முறை ஓதிவிட்டு தொழுகை நிறைவு செஞ்சுக்கணும். இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகையை இந்த முறையில் தொழுது முடித்த பிறகு இந்த ஐந்து விதமான துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய இதில் எதை கொண்டு கேட்டாலும் அல்லாஹ் நம்ம துவா கபூல் பண்ணுவான் இன்று இரவுக்குள். அந்த ஐந்து திக்கீர். முதல் திக்கீர் அல்ஹம்துலில்லா நூறு முறை ஓதணும். அல்ஹம்துலில்லா என்றால் எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் கேட்பதை விடவும் சிறந்ததை ஒன்றை தருவேன் என அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். இரண்டாவது அஸ்தக்ஃபிர்லா நூறு முறை ஓதணும். அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோருகிறேன். துவாவுடைய தடைகளை நீக்கிறதுல இதுதான் முதன்மையானது. மூன்றாவது சல்லல்லாஹு அலா முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் சலவாத்தை நூறு முறை ஓதணும். அல்லாஹ் விரும்பக்கூடிய திக்கிர் சலவாத். நான்காவது லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். இதன் அர்த்தம், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீ தூயவன், நான் அநியாயம் செய்துவிட்டேன்.
ஒரு முஸ்லிம் இதை சொல்லி கேட்டால் அல்லாஹ் தருவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வும் இந்த வார்த்தை சொல்லி கேட்டால் தருவேன் என வாக்குறுதி கொடுத்தது. அல்லாஹ்வுடைய ஐந்தாவது திகீர், அல்லாஹ்வுடைய அழகிய தொண்ணூத்தொன்பது திருநாமங்கள் சேர்த்து ஒரு முறை ஓதினால் போதும். பார்த்து ஒரு முறை ஓதுங்க. ஒரு பேர் சொல்லி கேட்டாலே துவா கபூலாகும். அனைத்து பேர் சொல்லி துவா கேட்டால் இன்ஷல்லா நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். லைலத்துல் கத்ர் இரவில் ஒற்றைப்படை இரவுகளில் இந்த அமல்களை செய்து அல்லாஹ்விடம் துவா கேட்டால் இந்த வருஷத்தில் அல்லாஹ் நிறைய நலவுகள் தருவான். மனம் நிறைவாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த லைலத்துல் கத்ர் இரவுகளில் நாம் அனைத்து அமல்களும் செய்து இதன் பலன்களும் சிறப்புகளும் நன்மைகளும் அதிகம் அதிகமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைலத்துல் கத்ர் இரவில் ஓதுவதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சிறந்த பாவ மன்னிப்பு துவா, அல்லாஹும்மா இன்னக்கா அஃபுவன் துஹிபுல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி. இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பையே விரும்புபவன், எனவே என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. Tirmidhi three four three five, Ahmad two five one six eight. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.